அப்படிங்கக்கூடியது தொண்டைக்குழிக்கு மேலே, அதுக்கு மேலே பெறக்கூடியது. அந்த வாசியோக சாதனையாளர்கள் வள்ளல் பெருமானார் எல்லாருமே ஒன்பது வாசல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒன்பது வாசல்ல இரு வாசல் நம்ம மூக்கு நுனிக்கு நேர உள்பகுதியில் இருக்கக்கூடிய இரு வாசலையும் அவங்க வந்து எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொண்டைக்கு மேலே பெறக்கூடிய அருள் அனுபவம் பற்றியது இந்த வாசி யோகத்துல. இந்த பயிற்சியுமே உத்தரவாதமா நான் சொல்றேன், சும்மா ஒண்ணுமே இல்லை. வாசி சாத்திரத்தை கூறும் ஒரு நூலிலிருந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஞானத்தாளிசை மாணிக்கவாச சுவாமிகள் என்று கூறப்படுகின்றவர் இயற்றியதாகிய ஒரு நூல், பனிரெண்டு பாடல்கள் கொண்டது. இந்த அடுத்த பாடல் அவர் சொல்றாரு, நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய், நேசத்தோடு பார் மங்கையர் மேலும் நினைவற்றாய், மிஞ்சிச் சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் அற்றாய், விரதங்களும் வேதங்களும் வீண் ஆகமம் மறந்தாய், அஞ்சும் உடலாய்க் கண்டபின் ஆசை தொடரற்றாய், ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவும் தனில் உற்றாய், தஞ்சமெனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவு ஏது இனி சலியாது இருமனமே. தாழ் அனுபவம் அப்படிங்கக்கூடிய ஒரு அனுபவத்தை பற்றி இதுல சொல்றாரு. நம்ம தாழ் அனுபவம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படிங்கக்கூடியதை இப்ப ஞானத்தாளிசைக்குள்ள நுழையும் போது அது அதுக்கான விளக்கத்துல இதை மட்டும் பார்க்குறேன். ஏன்னா வாசியோகம் பயில்றவங்க வந்து புறச்சடங்குகள் புற பூஜைகள் எதுலையுமே அவங்களுக்கு பற்று கிடையாது. அகத்தே தான் இறைவனை கண்டுகொள்ளக்கூடிய ஒரு பூஜையை செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் நியமமாக வாசி சாதனை பயிலக்கூடியவர்கள் வடகரை சித்த மார்க்கத்தை சேர்ந்த அந்த அடியவர்கள் பூணூல் போட்டுக்கிறவங்களா இருந்தால் பூணூல் எடுத்துருவாங்க, உபூதி ருத்ராட்சம் இது போட்டுக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் எடுத்துருவாங்க. நியமமான காரியத்தில் இருக்கிறவங்க வெள்ளை வேஷ்டியும் வெள்ளை மேல் அங்கவஸ்திரம் தான் போட்டுப்பாங்க. சட்டை கூட அவங்க போட்டுக்க மாட்டாங்க. தாடி மீசை இதெல்லாம் எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. தலைமுடியை வந்து கொண்டை தான் போட்டுக்குவாங்க. இதெல்லாம் ஆணுக்கு எப்படியோ அதே மாதிரி பெண்ணுக்கும் அதே கருத்து தான். அவங்க இல்லறத்தில் இல்லறம் அவங்களுக்கு நிஷேதிக்கப்படலை, இல்லறத்தில் இருந்தே நல்லறத்தை எல்லாம் அனுபவிக்கலாம் அப்படிங்கக்கூடியது தான் அவங்களுடைய கோட்பாடு. அதனால் பெண்களும் தூய்மையான வெள்ளாடை அந்த ஆண் மாதிரி தான் இவங்களும் வெளியே போகும்போது மேலாடை போட்டுக்குவாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்களும் வெள்ளாடை சேலை மட்டும் கட்டிக்குவாங்க. இந்த மாதிரி வே ஆண்கள் வெளியே போனாலும் வேஷ்டி துண்டோடு தான் போவாங்க, அவங்க வேற எதுவும் போட்டுக்க மாட்டாங்க. சரி, தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி போனாலும் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க. இது வாசியோக சாதனையாளர்கள் செய்யக்கூடியது. இதை வந்து இதில் சொல்கிறாரு, வாசியோக சாதனையாளர்களுடைய பயிற்சிக்கு சித்த யோகம் அப்படிங்கக்கூடியதில் இந்த நியமங்கள் எல்லாமே சித்தயோக நெறிமுறைகள் இதெல்லாம் சொல்லியிருக்கு.
இதுவும் கூட ஒரு கட்டுப்பாடு தான். நான் நான் வெள்ளாடை எதுவுமே இல்லை, புறச்சாதனைகள் எதுவும் தேவையில்லைங்கும்போது இதுவும் தேவையில்லை தான். ஆனால் அவங்க வந்து இது எதுக்குன்னா மனதை மயக்கக்கூடிய வண்ணங்கள், வண்ணங்கள் வந்து மனதை மயக்கக்கூடியது. அது மாதிரி போட்டால் இன்னும் மோகம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால புறத்தை எந்த விதமான அலங்காரங்களும் பண்ணிக்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால இவர் அதை சொல்லாரு, நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய் நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவற்றாய் மிஞ்சிச் சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் மற்றாய். மனசை பார்த்து சலியாதிரு மனமேன்னு மனதை பார்த்து சொல்லும்போது இதில் வந்து இந்த இந்த நேற்றைக்கு பாடல்ல அவர் வந்து சுழியாகிய முனை கண்டபின் அந்த ஒன்று வாசியோக சாதனையாளர்கள் செய்யக்கூடிய சுழி சுழிமுனைங்கிறது அதை கண்டவர்களுக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னு ஒரு நியமம் சொல்லியிருந்தார். இப்போ என்ன இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தாழ் சேர்ந்தவர்களுக்கு, அதாவது மூழ்க தஞ்சமெனும் ஞான கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சார் தாழ் சேர்ந்த யார் வந்து தாழ் அனுபவம் அப்படிங்கக்கூடிய ஒரு அனுபவம் பெற்றார்களோ அவர்களுக்கு இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இந்த தாழ் அனுபவம்னா என்ன அப்படிங்கிறத இதை இதில் தெரிஞ்சுப்போம். அகண்டிதாகார வஸ்து, நேற்றைக்கு சுழிமுனைக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தோம். இந்த அகண்டிதாகார வஸ்து எல்லா பக்கமும் நீக்கமர நிறைந்த ஒன்றை இந்த உடல் கட்டுக்குள்ள இருந்து வெளியாகி போய் நம்ம பிடிக்கணும். வாசி யோகம் அப்படிங்கக்கூடியது தொண்டை குழிக்கு மேலே, அதுக்கு மேலே பெறக்கூடியது. அந்த வாசியோக சாதனையாளர்கள் வள்ளல் பெருமானார் எல்லாருமே ஒன்பது வாசல் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒன்பது வாசல்ல இரு வாசல் நம்ம மூக்கு நுனிக்கு நேர உள்பகுதியில் இருக்கக்கூடிய இரு வாசலையும் அவங்க வந்து எருவாய் கருவாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொண்டைக்கு மேலே பெறக்கூடிய அருள் அனுபவம் பற்றியது இந்த வாசி யோகத்துல. அந்த வாசி யோகத்துல இப்ப நம்ம அந்த அந்த வாசியவே வந்து ஓங்காரம்னா ஓங்காரத்தோடு வாசியை சேர்த்து சொல்றது. இந்த குயில் பத்துல கூவ குயிலே கூவாய் குயிலே கூவாய் அப்படின்னு சொல்லி நம்ம சங்கத்துல ரெண்டு மூணு பிள்ளைங்க வாசி யோகத்துல அந்த கூவிக்கிட்டு இருக்கிற நிலையை நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த வாசியை அந்த தொண்டைக்கு மேல அப்படியே மேலும் கீழும் போற மாதிரி கூவுறது தான் வாசி யோக பயிற்சிங்கிறது. அந்த பயிற்சியை வந்து முறையாக நம்ம பயின்று வந்தோம்னா அது அதுக்கு மேல்நிலை அனுபவத்தை செய்யும். எந்த பயிற்சியுமே உத்தரவாதமாக நான் சொல்கிறேன், சும்மா ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம பயிற்சியாளர்கள் நம்ம நான் தூக்காம எந்த பயிற்சியாக இருக்கட்டும், நான் தலை தூக்காம எப்படியாவது நான் அடையணும். என்ன இங்கே பாரு, இவன்லாம் சாமி கும்பிடுதான் பார்த்தியா, அந்த எண்ணம் வரக்கூடாது. அவன் அவன் உயிருக்கு என்ன பண்ணணுமோ அவன் உடலுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போறான். அடுத்தவனோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்து நான் பெருசா பூஜை பண்ணுவேன் அதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு எதுவுமே வராது. நாம ஜபமே பண்ணட்டும், ஒரு காலகட்டத்துல அந்த நாம ஜபம் வாசி ஓட்டத்தினுடைய நிலையை கண்டு காட்டி கொடுத்துரும். எந்த பயிற்சியாக இருக்கட்டும், உயிர்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் அந்த வாசி யோகத்துல போய் நிறைவு பெற்றோம். ஆனா வாசி யோகத்துல நிறைவு பெற்று அந்த உச்சந்தலைக்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவத்தினாலதான் பூரணத்தை நம்மளால உணர முடியுமே தவிர மீதி எதனாலும் உணர முடியாது. ஆனா உணர முடியாது அப்படின்னா இத் இத்தனை மந்திரங்களும் இத்தனை தந்திரங்களும் இத்தனை அருளாளர்களும் பிறந்த புண்ணிய பூமியில அப்ப அதெல்லாம் வீணா அப்படின்னா அது வீண் இல்லை. அவங்க அவங்க எத்தனாவது வகுப்பு வரைக்கும் போயிருக்கிறாங்களோ அத்தனை வகுப்பு வரைக்கும் நின்றுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பாடத்துக்கு அவங்க வந்துருவாங்க, அடுத்த பிறவிக்கு. ஒரே அடியில நான் கண்டே தீருவேன் அப்படின்னு நினைக்கிற நினைக்கிற ஜீவர்களுக்கு அந்த அவன் அவன் அறிஞ்சு செஞ்சாலும் அறியாமல் செஞ்சாலும் இந்த வீட வேடன் கையில நரசிம்மராகப்பட்ட மாதிரி அறியாமல் செய்தாலும் அறிந்து செய்தாலும் நான் இல்லாமல் பிறருக்கு உதவணுங்கக்கூடிய எண்ணத்துல செஞ்சா எல்லாரும் கிடைச்சிருவாங்க. ஆனா எப்படி கிடைப்பாங்கன்னா அப்பவும் இந்த வாசி வந்து ச நமக்கு சமாதானமாகி நம்ம உடம்புக்குள்ள எந்த அளவுல இடகலையில ஓடணும், எந்த அளவுல வலகலையில ஓடணும், எந்த அளவுல ரெண்டும் ஓடி மாற்றி பிடிச்சா அது சுழுமுனையில் மேலேறும், அந்த சுழுமுனை போய் எங்கெல்லாம் போய் தொட்டு நிற்கும் அப்படிங்கிறத நேற்றைக்கு பார்த்தோம். பஞ்சமெனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவேது இனி சலியாதிருமனமே. தாழ் அனுபவங்கக்கூடிய ஒரு அனுபவம் உண்டு. அந்த தாழ் அனுபவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த ஓங்காரங்கக்கூடியது வந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரு மொக்காக இருக்கும் அப்படிங்கக்கூடியது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அந்த மொக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த நம்மளுடைய இடகலை பிங்களை மேலேறி அது வந்து புருவ மையத்துக்கு புருவத்துக்கு மேலே மேலே போய் பிடரிக்கண்ணுக்கு மேலே போய் உச்சந்தலையில போய் ஓங்கார மொக்காக அது இருக்கும். அந்த ஓங்கார மொக்கை வந்து அது அதுக்கு உச்சந்தலைக்கு மேலே வெளிவரக்கூடிய ஆற்றல் அதுக்கு அவ்வளவு பூரணத்துவமாக கிடையாது. அதுக்கு மேல் செயல்படக்கூடியது பேரண்ட நாயகனுடைய திருக்கருணை மட்டுமே செயல்படக்கூடியது. இப்போ இவ்வளவு வந்துட்டும் நான் வந்து இது இது சொல்லுவாங்க ஒரு பழமொழி நம்ம நம்ம ஏரியாவில், இது இந்த பயிற்சியில் உள்ளவங்களுக்கு சொல்லுவாங்க, பனை ஏரியும் பாலை தொடாமல் இறங்குறானே அப்படின்னு சொல்லி. பனை வரைக்கும் ஏறியாச்சு. பனைங்கிறது இந்த உடல்ல நம்ம திருமந்திரத்துல இதையே பனைன்னு சொல்லியே சொல்றாரு. உச்சந்தலை வரைக்கும் போயும் அதற்கு மேல் வெளிக்கடக்கக்கூடிய ஒரு நிலை அனுபவம் நமக்கு வராதனால நம்ம ஏங்கி நின்று அந்த குருவை பற்றி கொண்டு சரணாகதியா பண்ணணும்னா சரணாகதி அந்த அந்த குருநாதர் வந்து ஈர்த்து நம்மை பிடித்து ஆட்கொள்வார். அப்போ எப்படி வந்து இரும்பு துருஏறிய இரும்பா இருந்தா கூட காந்தம் பிடித்து இழுக்குமோ அது மாதிரி உச்சந்தலைக்கு மேல் வரக்கூடியது அந்த உயிரினுடைய பரிணாம வளர்ச்சியை அது வெளிப்படுத்தி கொண்டாந்து அகண்டிதாகாரத்தில் அது நமக்கு காட்டி கொடுக்கும். அதை வேந்தனாய் வெளிகாட்டிய அற்புதம் அறியேனே அப்படின்னு சொல்லி அதை பார்ப்பாரு. எப் இதுவரைக்கும் இந்த உடல் கூண்டுக்குள்ளே கடந்து இதுல பெறக்கூடிய அனுபவமே, இதுல பெறக்கூடியதே, இந்த உடல் கூண்டுக்குள்ள பெறக்கூடியதே பெரிய பெரிய காட்சிகள், காண்பன பலவாய் காட்சிகள் பலவாய் பெரிய அந்த எண்ணிலா திருக்கோலம் கண்டாய கண்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. கணக்கிலா திருக்கோலம் காட்டினாய் கழுக்குன்றிலே, அப்ப காணனா திருக்கோலம் காட்டினாய் கழுக்குன்றிலேன்னு இந்த உச்சந்தலைக்கு உள்ளே பெறக்கூடியதே இவ்வளவு இருக்கு. அதுக்கப்புறம் உச்சந்தலை கடந்து பெறக்கூடியது அது அது என்ன ரொம்ப நீங்க நினைச்சு பாருங்க. இருநூத்தி இருபத்தி நாலு புவனங்கள் அதனுடைய பெரிய தன்மைகள்லாம் நீங்கள் நினச்சி பாருங்க. அவ்வளவும் பெற அவ்வளவு அனுபவமும் சேர்த்து நமக்கு தர்றதான் அந்த தாழ் அனுபவம். அது இப்போ ஒரு நீங்கள் ஒரு மனக்கற்பனை, ஏன்னா இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் திருவாசக தொண்டர்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பரிச்சயமானது. ஞானத்தாளிசை தொண்டர்களுக்கு பு புதிய அனுபவம், அதனால சொல்கிறேன். அகண்டிதாகாரமாக அந்த இருபத் இரநூத்தி இருபத்தி நாலு புவனங்களிலும் உண்டான ஒளிவெள்ளம் தன்னை குறுக்கி கொண்டு அகப்படுத்தி ஆட்கொண்டும் உயிருக்கு உச்சந்தலை வழியாக ஒரு ஒளிவண்ணமாக உள்ளே இறங்குவது தான் தாழ் அனுபவம் அப்படிங்கக்கூடியது. அது உச்சந்தலை வழியாக உள்ளே இறங்கும் அந்த அனுபவத்தை தான் தாழ் அனுபவம், மலர் அனுபவம், மலரடி அனுபவம். அந்த அடி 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 அடின்னு சொல்றது நம்ம திருவடி புகழ்ச்சியில பதம் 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 பதம்னு சொல்றது முழுமையும் இதை தான் சொல்றார். அந்த முழுமையான பதம் அனுபவத்தை இந்த பெற்றவர்கள் என்ன, என்ன அவர்களுடைய நிலை என்ன அப்படின்னு இதுல சொன்னாரு. நேற்றைக்கு சுழிமுனை அனுபவம் கண்டவர்கள் நிலை என்னன்னு சொல்றாரு. இப்ப தாழ் அனுபவம் பெற்றவர்கள் நிலை என்னன்னு சொல்றாரு. நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றார். நெஞ்சு அப்படிங்கக்கூடியது பொருளடி கண்டபின் அப்படின்னா நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குன்னா உள்ளந்தாள் நின்று உச்சியளவு நெஞ்சாய் அப்படின்னு சொன்னா உள்ளம் நெஞ்சு இது எல்லாமே ஒரு சொல்ல த ஒரு பொருளை தரக்கூடிய பல சொற்கள். அப்ப நெஞ்சில் பொருளடி கண்டபின் இந்த உள்ளத்துக்குள்ள பொருளின் அடி அனுபவம் என்ன அப்படிங்கக்கூடியதை உச்சந்தலை வழியாக உள்புகுந்ததான் இது அடி அனுபவம் அப்படிங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நெஞ்சில் பகையற்றா. யார் மேல கோபம் வந்தானாலும் அவனும் இறை அனுபவ இறை சொரூபமானவன் தான். இந்த கிடைத்திருக்கிற மானிடம் பெற்றவன் தான் அவனும். இவனும் இவ்வளவு புறம் பேசிட்டால இவளும் இறை அனுபவம் பெற்றவள் தான். அப்ப நம்ம யாரை போய் என்னது என்ன நொந்துக்கிறது? கொஞ்சம் மனதுல வலி ஏற்பட்டா கூட அது நிலைச்சு நிக்கிறது இல்லை. நெஞ்சில் பொருளடி கண்டபின் நெஞ்சில் பகையற்றாய். உனக்கு எந்த விதமான பகைமை உணர்வும் இல்லை. நெஞ்சில் பகைங்கிறது நம்ம வந்து புறப்பகை மட்டும் இல்லை, நெஞ்சில் பகைங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்றோமே, காம உட்பகைவன் கோப இவர்களும் இவர்களுக்கு உற்ற உறவான பேர்களும் தான் நெஞ்சில் பகை. அப்ப நெஞ்சில் பகையற்றாய் நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவேற்றாய். பந்தவாசங்கள் வயப்பட்டு இந்த பார்மங்கை இந்த புவியில் புவி உலகத்துல எப்பவுமே வந்து அட்ராக்ஷன் ஒரு ஒரு ஜெண்டர் இன்னொரு ஜெண்டர் மேல, அதாவது ஒரு பால் இன்னொரு பால் மேல ஈர்ப்பு கொள்வது உலக இயல்பு. அதுலதான் சிருஷ்டியினுடைய பரிணாமமே அதுலதான் இருக்கு. அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி மாதிரி உண்டான ஈர்ப்பு உனக்கு வரவே வராது. இந்த அருள் அனுபவம் முற்ற உயிருக்கு, இந்த தாழ் அனுபவம் முற்ற உயிருக்கு, சுழிமுனையின் உச்சத்தை தொட்ட உயிருக்கு இந்த ஈர்ப்பு வந்து வராது. நேசத்தோடு பார்மங்கையர் மேலும் நினைவற்றாய் மிஞ்சி சொல்லும் உரை ஆண்மையும் வீம்பும் இடும்பும் மற்ற.
என்னை பார்த்து இவன் அப்படி சொல்லிட்டான் பாருங்க. மிஞ்சி சொல்லும் உரையான், ஏய் எங்க வச்சுக்கிட்ட, இங்க இங்க இது செல்லுன்னு நினைச்சுக்கிட்டே சொல்ற அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. பாடி லாங்குவேஜே ஒரு மாதிரி அவங்க பேசுறது, அந்த துணி, அந்த தோரணை, இதெல்லாம் இது எல்லாமே உனக்கு வந்து ஆணவத்தினுடைய தன்மையினாலதான். சொல்லும் போதே எங் இவன் எங்க வந்து இவன் எதை செய்யறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான், இங்க இது செல்லுமா, இது மாதிரிலாம் நீ சொல்ல மாட்டப்பா. மிஞ்சி சொல்லும் உரையாண்மையும் வீம்பும் இடும்பும் மற்றாய் விரதங்களும் வேதங்களும் வீண் ஆகமன் மறந்தார். அப்புறம் வேதங்கள் ஆகமங்கள் இவைகள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கக்கூடிய உண்மைத்தன்மை இந்த தாள் அனுபவத்தை பற்றி சொல்லுச்சு. அதை நான் எனக்குள்ள பார்த்துக்கிட்டேன். அதனால இவைகள் என்ன சொல்லுதுன்னு நான் புறத்தே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சும் உடலாய்க் கண்டவின் ஆசை தொடர் பெற்ற. இப்போ வந்து மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்து, இப்போ நான் வந்து வாசி பயிற்சி செய்தேன் தொண்டைக்கு மேலே, அது வந்து கூ கூன்னு அந்த ஓங்காரத்தோடு அது அது அந்த அந்த வாசியோடு சேர்த்து இணைஞ்சு சொல்லக்கூடிய ஒரு கூவுதல் தான் அது. அப்படி மாதிரி நான் சொல்ல போகும்போது அந்த அஞ்சும் எனக்கு உடலுக்குள்ள அந்த எனக்கு வஞ்சனை செய்யக்கூடிய அஞ்சும் மாறி நின்று என்னை மயக்கிடும் அஞ்ச புலன் ஐந்தும் வழி அடைக்கும். அது வழி அடைச்சிச்சுன்னா ஊறி நின்று என்னுள் எழு பரஞ்சோதி, எனக்குள்ள இந்த தாள் அனுபவம் எனக்குள்ளே எழுந்துரும். அது சொல்றார், அஞ்சும் உடலாய் கண்டபின் ஆசை தொடர்பற்றாய் ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவுந்தனில் உற்றாய். எல்லாரும் திருக்கோயில் தான். யா யாரை நாம் பார்க்குற சொரூபம் எல்லாம் எம்பெருமானுடைய சொரூபம் தான், அகண்ட விஸ்வத்தினுடைய தன்மை தான். அதை நான் பார்த்தேன். தஞ்சமெனும் ஆறும் திருக்கோயில் சிவம் அதுவும் தனில் உற்றாய் தஞ்சமெனும் ஞானக்கடல் மூழ்கும் திறமாகி தாழ் சேர்ந்தனை குறைவேது இனி சலியாது இருமனமே. இந்த தாழ் அனுபவம் கிடைக்க பெற்ற பிறகு நமக்கு ஏதுப்பா குறை? குறையே கிடையாது. நீ தளர்வில்லாமல் நீ மன நிறைவோடு இருக்கலாம் நெஞ்சே அப்படின்னு நமது நெஞ்சத்திற்கு அவர் அவர் வந்து ஒரு ஆறுதல் சொல்லி நம்மளை வழிபடுத்துகின்றார். இந்த தாள் அனுபவம் நேற்றைக்கு சுழுமுனை அனுபவத்தை பற்றி சொன்னார், இன்னைக்கு தாள் அனுபவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. திருவருள் கொடுத்து வைக்க நாளைக்கு என்ன சொல்றாருன்னு நாளைய பாடத்தில் பார்க்கலாம்.